அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு காவல்துறை தங்களுடைய வேலை என்ன என்பதை மறந்து ஒரு மாமா வேலையை பார்த்து கொண்டிருப்பதாகத்தான் தெரிகின்றது. அது என்னவென்று சொன்னால், நேற்றைய தினத்திலிருந்து சாட்டை துரைமுருகன் மற்றும் அமீர் அவர்கள் உரையாடிய அந்த உரையாடல் சமூக வலைத்தளங்களில் இந்த காவல்துறையினர் தான் பரப்பியுள்ளார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அது இருவருக்கு மத்தியில் நடந்த ஒரு உரையாடல், சாட்டை துரைமுருகன் மற்றும் அமீர் அவர்களுக்கு இடையே நடந்த உரையாடல். இவர்கள் இருவருமே அதை வெளிப்படுத்தவில்லை. அதை அப்படி என்று சொன்னால் அது எப்படி வெளியாகியுள்ளது என்று சொன்னால், சில நாட்களுக்கு முன்பு சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. உடனடியாக அவருடைய 2 போன்களையும் இந்த காவல்துறை பறித்திருந்ததாக அவர் கூறியிருந்தார். அந்த போனில் இருந்துதான் அவர்கள் அந்த விடயங்களை, தனிப்பட்ட விடயங்களை திருடி அவர்களுக்கு சார்பாக இருக்கின்ற நபர்களூடாக இந்த விடயங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த விடயம் இவர்கள் தனிப்பட்ட ரீதியாக இருவர் பேசிய விடயங்கள் ஒரு சமூகத்தையோ மக்களையோ நாட்டையோ பாதிக்கப்படுவதாக இல்லை. அதே போல் அது நாட்டுக்கு பயனுள்ளதான விடயங்களும் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த காவல்துறை அதுகளை ஏன் இப்படி செய்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி வருகின்றது. தமிழ்நாட்டில் இந்த தற்பொழுது ஒரு கொலைகள் அதுவும் இந்த அரசியல் ஒரு முக்கியமான தலைவர்களை கொலை செய்யப்படுகின்ற நிலையில் அதை தடுப்பதற்கு வேலையை செய்யாமல் ஒரு தனிப்பட்ட ரீதியில் ஒருவரை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய தனிப்பட்ட விடயங்களை இப்படி அவர்கள் செய்வதற்கு பேர் ஒரு காவல்துறை கிடையாது. இதுக்கு பேர் மாமா பெயர் என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர இவர்கள் ஒரு காவல்துறை என்ற நபர்களே கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கபடி. நன்றி.